ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவா போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேரும் ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டேஷனை பார்த்து நிறைய டைம் டிக்கெட் கிடைக்காமையும் புக் பண்ண முடியாமையும் அன்ரிசர்வ்டில் போய் எப்படி சொல்கிறது ஏன்டா போனோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு பதுவாக நீங்கள் கர்நாடகாவில் இருக்கிற பிளேஸ், அதாவது ஹூப்ளியிலேருந்து உங்களுக்கு வாஸ்கோவுக்கு வந்து டேரெக்டாக பஸ் சர்வீஸ் இருக்குது. இதோட பஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. ட்ரெயினில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலுமே, கேரளா ஒரு தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஹூப்ளிக்கு ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை போட்டுருங்க. ஈஸியாக உங்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து ஹூப்ளிக்கு வந்து கிடச்சிரும். ஏன்னா நிறையா கன ட்ரெயின்ஸ் வந்து அது வழியாக பாஸ் பண்ணி போகிற இடம். அங்கே வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து வெறும் two thirty rupees Karnataka government பஸ்ஸில் வந்து நீங்கள் வாஸ்கோவுக்கு போகிற பஸ்ஸில் வரலாம். பார்த்தீங்கன்னா மேட்கோ மேட்கோ மேபி நீங்கள் வந்து பாகா பீச் எல்லாம் போகணுன்னா மேட்கோ பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிக்கிங்க. இங்கே இறங்கிட்டீங்க அப்படின்னா இங்கே இறங்கிட்டு நெக்ஸ்ட்டு பூஞ்சி அப்படின்னு ஒரு பிளேஸ் சொல்லுவாங்க. அங்கே போகிறதுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு பஸ் இருக்கணும். காலிலேருந்து பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி பூஞ்சி போயிட்டீங்க அப்படின்னா அங்கிருந்து பூஞ்சியா பாஞ்சியா ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ரெண்டில் நேம் கரெக்டாக எனக்கு தெரில, கேட்டுங்க. அப்புறம் அங்கேருந்து டைரெக்டாக நீங்கள் வந்து பாகா பீச்சுக்கு போகிறக்கான பஸ் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்து நீங்கள் போகலாம். கர்நாடகா ஸ்டேட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸில் வெறும் டூ தேர்ட்டி ருபீஸ்க்கே நீங்கள் அங்கேருந்து கோவாவுக்கு வந்து நீங்கள் வந்துடலாம். அது போக இதே பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்கோவில் இறங்கலாம், இல்லைனா நீங்கள் வாஸ்கோ போகலாம், எந்த பிளேஸ் வேணாலும் போகலாம். மேபி வர்ற வழியில் கூட நீங்கள் வந்து சுற்றி பார்க்குற பிளேசஸ் வந்து நிறையா இருக்குது. கர்நாடகாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி ஒரு க்ரீன் கலர் பஸ்ஸும் அது போக ஒரு ரெட் கலர் பஸ்ஸுமே நின்றுட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸில் அழகாக நீங்கள் அங்கேருந்து வரலாம். இன்னும் இந்த பஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா ஹூப்ளிலேருந்து வரல, ஷவனூரு அப்படின்னு ஒரு பிளேஸ்லேருந்து வந்திருக்கு. அப்போ ஷவனூரு பிளேஸில் கர்நாடகாவிலேருந்து உங்களுக்கு பஸ் இருக்குது, ஹூப்ளிலேருந்துமே பஸ் இருக்குது. அதனால் இனிமேல் ட்ரெயின் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாமல் நேராக கர்நாடகாவில் வந்து இறங்கி அங்கேருந்து பஸ் எடுத்து நீங்கள் கோவாக்கு அழகாக வந்துடலாம். இது இப்போ தான் இந்த வீடியோஸ் பஸ்ஸில் இந்த மாதிரி போகிற மாதிரி ட்ரிப்ஸ் தெரியும் ப்ரோ. இதுக்கு முன்னாடி ட்ரெயின் கிடைக்கல, பஸ் புக் பண்ண முடியல, பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகம்னா டோ கோவாவே போகாமல் இருந்தேன். இப்போது இந்த மாதிரி ஒரு ஹூப்ளிலேருந்து போகிறக்கான ஒரு நமக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.